Puthukottai மாவட்டம் அறந்தாங்கி ஸ்ரீ வீரகாளியம்மன் தெப்ப திருவிழா கோலாகலமாக நடைபெற்றது. இந்த திருவிழாவில் 2000க்கும் மேற்பட்ட பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர்.
புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி நகராட்சியில் அமர்ந்து அறிவித்து வரும் உலக புகழ்பெற்ற ஸ்ரீ வீரகாளியம்மன் கோவில் திருவிழாவானது கடந்த ஆடி மாதம் முதல் வாரத்தில் இருந்து தொடங்கி நடைபெற்று வருகிறது. திருவிழாவின் முக்கிய நிகழ்வான பால்குடம், காவடி அடுப்பு, தேரோட்ட திருவிழா போன்றவைகள் நடந்து முடிந்த நிலையில் இன்று அம்மனுக்கு தெப்ப திருவிழா நடப்பதற்கான ஏற்பாட்டின் நிகழ்ச்சி அவர்கள் செய்து வந்தனர். ஏற்பாட்டின்படி வீரகாளியம்மன் கோவில் ஆலயத்திற்கு அருகே உள்ள திருக்குளத்தில் தெப்பமானது ஏற்பாடு செய்யப்பட்டு சாமியின் ஊர்வலம் தொடங்கியது. நிலைத்தெப்பமாக ஏற்பாடு செய்யப்பட்ட திருவிழாவானது பொதுமக்கள் பக்த கோடிகள் முன்னிலையில் சிறப்பாக நடைபெற்றது. தெப்பத்திற்கு அலங்கரித்த வீரகாளியம்மனை பக்த கோடிகள் அனைவரும் பூ, தேங்காய், பழங்கள் கொண்ட அர்ச்சனை தட்டுகள் மூலம் வழிபாடு செய்தனர். அறந்தாங்கி காவல்துறையினர் சுமார் 20க்கும் மேற்பட்டோர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர்.